ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் வந்து அடிக்கடி ஒரு instant தக்காளி சட்னி செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த தக்காளி சட்னியோட ரெசிபி தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த தக்காளி சட்னி செய்கிறதுக்கு வந்து ஒரு வெங்காயம், பெரிய பெரிய சைஸ் ஒரு வெங்காயம், ஒரு 3 தக்காளி, ஒரு 5-6 காஞ்ச மிளகா, ஒரு 2 பல்லு பூண்டு, இது மட்டும் இருந்தாலே போதும். தக்காளி சட்னி வந்து ஈஸியாக வந்து நம்ம அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை வந்து ஒரு மாதிரி குட்டி குட்டியான ஸ்லைஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா மிக்சியில் தான் நம்ம போட்டு அரைக்க போகிறோம் இல்லையா, அதனால் வந்து எந்த ஷேப்பில் இருந்தாலுமே வந்து பரவாயில்ல. பூண்டையுமே அதே மாதிரி நல்லா தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து பெரிய சைஸ் பூண்டு இருக்குன்றதுனால நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறேன். நீங்கள் சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு பல் பூண்டு மட்டும் எடுத்துக்கங்க. தக்காளியில் வந்து நடுவில் அந்த ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் அதையும் எடுத்தாச்சு. இப்போ வந்து மிக்சி ஜார்லேயும் அது வந்து போட்டு தக்காளி, வெங்காயம், அப்புறம் 5-6 காஞ்ச மிளகா, 2 பல் பூண்டு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். எனக்கு வந்து அவ்வளோலாம் சமைக்க தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 ரெசிபியே வந்து ரிப்பீட்டடாக செஞ்சு தான் நான் வந்து என்னோடய காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன். அதில் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இது நான் அடிக்கடி அரைப்பேன். இது வந்து தோசை கூட வச்சு சாப்பிட்டோன்னா ஒரு 4-5 தோசை கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளியை வந்து தாளித்து விட்டுடலாம். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சு வானல் வச்சு வானலில் வந்து நம்ம வந்து வானல் நல்லா ஹீட் ஆகி முடித்தோடனே அதில் நமக்கு தேவையான ஒரு 2 ஸ்பூன் என்ன, அது வந்து நல்லா வதங்கணும் இல்லையா, நம்ம பச்சையாக தானே வெங்காயம் தக்காளிலாம் போட்டிருக்கோம். அதனால் இப்போ வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இப்பயுமே வந்து பூண்டு போடணும். இப்பயுமே பூண்டு போட்டால் அது வந்து அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து சட்னியில் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் ஒரு முழுசாக தோலோடையே நல்லா நசுக்கி அதில் போட்டுடணும். இப்போ வந்து கருவேப்பிலை வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் எதோ எடுத்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் அதே மாதிரி அலசிட்டு நம்ம வந்து எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை, பூண்டு, கடுகு மூணுமே வந்து நல்லா வதங்கணும். நல்லா அது வந்து நமக்கு தெரியும்ல, அந்த ஃப்ளேவர் வந்து கருவேப்பிலை வந்து ஒரு மாதிரி சுருண்டு வரும். அந்த கருவேப்பிலைக்குள்ளே கடுகுலாம் போய் ஒரு மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி அதுக்குள்ளே வந்து மிக்சியை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து அந்த சட்னியை வந்து இதில் வந்து சேர்த்துடணும். எல்லா சட்னியுமே அதில் நம்ம மிக்சியில் அரைச்ச எல்லா சட்னியுமே தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்து நமக்கு தேவையான அளவு தண்ணியும் வந்து இதில் வந்து ஊற்றிட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். அப்படி கொதிச்சாதான் வந்து சட்னி நல்லா ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் மாறி வரும். அந்த மாதிரி மாறி வந்தால் தான் வந்து சட்னி வந்து ஃப்ளேவராக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு 2 மினிட்ஸ் தான் மேக்ஸிமம், ஒரு 2 மினிட்ஸ் வச்சிங்கனாலே அது வந்து நல்லா ஒரு மாதிரி கலர் ரெட் கலர், இப்போ எந்த கலரில் இருக்கோ அது இல்லாமல் ஒரு மாதிரி ரெட் கலரில் வந்து மாறி சேஞ்ச் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துடும். அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம வந்து வைக்கணும். இப்போ வந்து நான் எனக்கு தேவையான 2 பேருக்கு தேவையான தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து பெருங்காயத்தூள் போடலையா, அதனால் இப்போ வந்து பெருங்காயத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஏன்னா நம்ம சட்னியில் போடுறதுனால அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி, நீங்கள் பண்ணுறதா இருந்தால் எண்ணெய் கடுகுலாம் போடும்போது லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுருங்க. அப்போ தான் வந்து அந்த நம்ம மிக்ஸ் பண்ண தேவையில்லாமல் இருக்கும். அதனால் இப்போ அப்புறம் வந்து நமக்கு தேவையான உப்பையுமே வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இது வந்து நல்லா சுருண்டு வரணும். அப்போ தான் வந்து வதங்கி நம்ம போட்ட தண்ணி எல்லாமே வந்து நல்லா அப்சர்வ் ஆகி வரணும். இப்போ வந்து நான் எனக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கங்க. நீங்கள் எவ்வளோ வெங்காயம் எவ்வளோ தக்காளி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும்ல அளவு எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வந்து சட்னி வந்து நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து திவ்யா, மைதிலி, தீபா அப்படின்றவங்க வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. உங்கள் 3 பேருக்குமே பெரிய பெரிய ஹாய் சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கோம். அவ்வளோதான், நம்மளோட சட்னி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். கலர் வந்து எப்படி ரெட் கலரில் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தோசை கூடயோ இட்லி கூடயோ வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் இந்த சட்னியை வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.